சந்தையின் நிலையற்ற தன்மைக்கிடையே, முதலீட்டு உத்திகள் ஆபத்துப் பொறுப்புணர்வுடன் இணக்கமாக இருக்க வேண்டும். சிறு மூலதனங்கள் அதிகமான வருமானத்தை வழங்குகின்றன, ஆனால் அதிக ஆபத்தையும் ஏற்படுத்துகின்றன. நடுத்தர மூலதனங்கள் வளர்ச்சி மற்றும் நிலைத்தன்மை இரண்டிற்கும் இடையே சமநிலையை வழங்குகின்றன. பெரிய மூலதனங்கள் குறைந்த ஆபத்தை வழங்குகின்றன ஆனால் வரையறுக்கப்பட்ட வளர்ச்சி திறனைக் கொண்டிருக்கலாம். வல்லுநர்கள் முதலீட்டாளர்கள் தங்கள் ஆபத்துத் தேவையின் அடிப்படையில் இந்த வகைகளில் தங்கள் போர்ட்ஃபோலியோக்களை பல்வகைப்படுத்த அறிவுறுத்துகின்றனர். ICICI AMC இன் எஸ்.நரேன் தற்போதைய சந்தையில் கவனமுள்ள அணுகுமுறையை பரிந்துரைக்கிறார், பெரிய மூலதனங்கள் மற்றும் நடுத்தர மூலதனங்கள் இடையே 70-30 வரை ஒதுக்கீடு பரிந்துரைக்கிறார். குவாண்ட் சந்தீப் டாண்டன் கூட்ட மனப்பான்மையைத் தவிர்ப்பதன் முக்கியத்துவத்தையும் அடிப்படை அடிப்படைகளின் அடிப்படையில் பங்குகளைத் தேர்ந்தெடுப்பதையும் வலியுறுத்துகிறார். இரு வல்லுநர்களும் முதலீட்டாளர்கள் நீண்ட காலத்திற்கு முதலீடு செய்ய வேண்டும் மற்றும் சந்தையை நேரம் கணிக்க முயற்சிப்பதை விட சொத்து ஒதுக்கீட்டில் கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர்.